World Oceans Day இது என்னைக்கு கொண்டாடுறாங்க தெரியுமா? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World Oceans Day இது பார்த்தீங்கன்னா ஜூன் 8ஆம் தேதி உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக பெருங்கடல் தினம் அப்படின்றாங்க. அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா கடல்ல இருக்க உயிரினங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாளை உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஒரு நாள் டெடிகேட்டடாக அதை வந்து ஹானர் பண்ணுறதுக்காகவும் கடல்வாழ் உயிரினங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. இது உருவானதுக்கான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1992ல் பிரேசிலில் நடந்த ரியோ டி ஜெனீரியோ அப்படின்ற ஒரு சம்மிட்டில் தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஓஷன்ஸ் டேன்னு சொல்லி அனுசரிக்கலாம்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதற்கு முக்கிய காரணம் கடல்வாழ் உயிரினங்கள் வந்து பாதுகாக்கணும் உலகம் ஃபுல்லாக அப்படின்ற ஒரே கான்செப்ட் தான். ஜான்வரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.